மாணவர்களே அனைவருக்கும் வணக்கம். Mrs Raman in iniya Kanitham maths சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். நான் உங்கள் மிஸ்ஸஸ் ராமன். இப்போ நம்ம பார்க்க போகிறது பயிற்சி 8.1 உள்ள ஐந்தாம் கணக்கு, Exercise 8.1 fifth sum. 10 ஊழியர்களின் ஊதியம் கீழே கொடுக்கப்பட்டுள்ளது. ஊதியங்களின் விலக்க வர்க்க சராசரி மற்றும் திட்ட விலக்கம் காண்க. ரூபாய் 310, ரூபாய் 290, ரூபாய் 320, ரூபாய் 280, ரூபாய் 300, ரூபாய் 290, ரூபாய் 320, ரூபாய் 310, ரூபாய் 280. Find the variance and standard deviation of the wages of 9 workers given below அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட சேலரிஸ் வந்து கொடுத்துருக்காங்க நமக்கு கீழே. இப்போ இதுக்கு வந்து ஸ்டாண்டர்ட் டிவியேஷனும் கண்டுபிடிக்கணும், வேரியன்ஸும் கண்டுபிடிக்கணும், திட்ட விலக்கமும் கண்டுபிடிக்கணும், விலக்க வர்க்க சராசரியும் கண்டுபிடிக்கணும். நம்ம ஏற்கனவே போன கணக்கில் பார்த்தோம். நமக்கு வந்து திட்ட விலக்கமோ விலக்க வர்க்க சராசரியோ கண்டுபிடிக்கிறதுக்கு நிறைய ஃபார்முலாஸ் அண்ட் நிறைய மெத்தட்ஸ் இருக்குது. ஆனால் நம்ம ரெண்டே ரெண்டு ஃபார்முலா மட்டும் படிச்சுக்கிட்டா போதும் அப்படின்னு பார்த்தோமா. கேள்வியில் அட்டவணை, அதாவது டேபிள் கொடுத்து திட்ட விலக்கமோ ஸ்டாண்டர்ட் டிவியேஷனோ வேரியன்ஸோ அது மாதிரி கேட்டிருந்தாங்கன்னா அதுக்கு ஒரு ஃபார்முலாவும், அட்டவணை இல்லாமல் நம்ம இந்த கணக்கில் இருக்கிற மாதிரி இங்கே வந்து அட்டவணையோ டேபிளோ எதுவுமே இல்லை, வெறும் நம்பர்ஸ் மட்டும் இது மாதிரி கொடுத்துருக்காங்க. இது மாதிரி கொடுத்து திட்ட விலக்கம் அல்லது விலக்க வர்க்க சராசரி, அதாவது ஸ்டாண்டர்ட் டிவியேஷன் அல்லது வேரியன்ஸ் கேட்டால் அதுக்கு ஒரு ஃபார்முலா. மொத்தம் ரெண்டு ஃபார்முலா மட்டும் படித்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போன கணக்கில் பார்த்தோமா. இதுதான்ப்பா அந்த ரெண்டு ஃபார்முலா. இதில் நம்ம வந்து இந்த ரெண்டில் வந்து நம்ம இப்போ என்ன பயன்படுத்த போகிறோம் அப்படின்னா இதுதான் பயன்படுத்த போகிறோம். நம்ம நேற்றே பார்த்தோம், அட்டவணை இல்லாத கணக்காக இருந்தால், டேபிள் கொடுக்காத கணக்காக இருந்தால் அதுக்கு இந்த ஃபார்முலா பயன்படுத்துங்க. டேப்லர் காலம் கொடுத்துருந்தாங்க, அட்டவணை கொடுத்துருந்தாங்கன்னா இந்த ஃபார்முலாவை பயன்படுத்தணும். இது வந்து திட்ட விலக்கத்துக்குரிய ஃபார்முலா தான், அதாவது ஸ்டாண்டர்ட் டிவியேஷனுக்குரிய ஃபார்முலா. இதே இது விலக்க வர்க்க சராசரி வேரியன்ஸ் வேணும் அப்படின்னா ரூட் ஆஃபை மட்டும் எடுத்துருங்க. ரூட் ஆஃப் எடுத்துட்டு மற்றபடி இதே வேல்யூஸ் தான், இதே மதிப்புகள் தான் விலக்க வர்க்க சராசரிக்கும் வேரியன்ஸுக்கும். நமக்கு வந்து அட்டவணை உள்ள கணக்காக இருந்தாலும் சரி, இல்லாத கணக்காக இருந்தாலும் சரி, நம்ம திட்ட விலக்கமோ விலக்க வர்க்க சராசரி, அதாவது ஸ்டாண்டர்ட் டிவியேஷனோ வேரியேஷனோ கண்டுபிடிக்கணும்னா நம்ம இங்கே டேப்லர் காலம் போட்டு தான்ப்பா கணக்கு செய்ய முடியும். அட்டவணையில் ஃபஸ்ட்டு நமக்கே தெரியும், ஃபஸ்ட்டு நம்ம எந்த அட்டவணையாக இருந்தாலும் நம்ம எக்ஸின் மதிப்பு தான் எழுத போகிறோம். எக்ஸ் என்பது என்னென்னா அந்த கேள்வியில் கொடுத்துருக்கக்கூடிய இந்த எண்கள் தான்ப்பா எக்ஸ். இதை அப்படியே வரிசையாக எழுத போகிறோம். அதை வந்து வரிசைப்படுத்தி எழுதிக்கோங்க. ஒன்று அசெண்டிங் ஆர்டர் அல்லது டிசெண்டிங் ஆர்டர், அதாவது ஏறு வரிசை அல்லது இறங்கு வரிசைப்படி எழுதிக்கோங்க. நம்ம இப்போ ஏறு வரிசைப்படி எழுதிடலாம். இங்கே வந்து நம்ம ஒரு விஷயம் கவனிக்கணும். நமக்கு தமிழில் வந்து 10 ஊழியர்களின் ஊதியம்னு கொடுத்துருப்பாங்கப்பா. ஆனால் 9 மதிப்புகள் மட்டும் தான் கொடுத்துருப்பாங்க. ஆனால் இங்கிலீஷில் கரெக்டாக இருக்கும். 9 ஒர்க்கர்ஸோட வேஜஸ்ன்னு சொல்லிட்டு 9 மதிப்புகள் கொடுத்துருப்பாங்க. தமிழில் வந்து இது நமக்கு கொஞ்சம் பிரிண்டிங் மிஸ்டேக்காக இருக்குப்பா, 9ன்னு தான் வரணும். நமக்கு இங்கே நம்பர் வந்து 9 இருக்கிறனால நம்ம 9ன்னு எடுத்துகிட்டு நம்ம கணக்கு செய்யலாம். கணக்கை எந்த விதத்துலையும் பாதிக்காது இந்த நம்பரு. ஆனால் இங்கே பிரிண்டிங் மிஸ்டேக் 9ன்னு வரணும், அது 10ன்னு கொடுத்துருக்காங்க. அது மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. வாங்க இந்த நம்பர்லாம் எழுதிட்டு வந்துடலாம். இங்கே இருக்கிற நம்பரை அப்படியே ஏறு வரிசைப்படி எழுதிடலாம்.
நம்ம மதிப்புகள் எல்லாத்தையும் எழுதிட்டோம்ப்பா. இப்போ இதுக்கு அடுத்து என்ன காலம்ஸ் வரும், இங்கே இதுக்கு அடுத்து என்ன எழுதணும்னு தெரியலை அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஃபார்முலா எழுதிங்க. ஃபார்முலா மட்டும் ரெண்டு ஃபார்முலா நல்லா மனப்பாடம் பண்ணிக்கோங்க. நமக்கு வந்து ஃபஸ்ட்டு விளக்க வர்க்க சராசரி தானே கேட்டிருக்காங்க, அதனால் அதாவது வேரியன்ஸ் கேட்டிருக்காங்க, அதனால் அந்த ஃபார்முலாவை ஃபஸ்ட்டு எழுதிக்கலாம். நம்ம ஃபார்முலா எழுதிட்டோம்ப்பா. இப்போ பாருங்கள், இந்த ஃபார்முலாவில் நமக்கு என்னென்ன தேவையோ அதை வந்து நம்ம இங்கே அட்டவணையில் கண்டுபிடிக்க போகிறோம். டேப்லர் காலம் போட்டு கண்டுபிடிக்க போகிறோம். இந்த டேபிள் கீழே ஒரு ரெண்டு லைன் எழுதுகிற மாதிரி விட்டுட்டு இங்கே ஃபார்முலா எழுதிருங்க. ஃபார்முலா எழுதிட்டிங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிடும் இங்கே அட்டவணைக்கு நமக்கு என்னென்ன மதிப்புகள் தேவை அப்படின்றது வந்து நமக்கே தெரிஞ்சிடும். இப்போ பாருங்கள், டி ஸ்கொயர் தேவை, அப்புறம் டி தேவை, அப்புறம் என் தேவை. என்னன்னா ஒன்றும் இல்லை, எண்ணிக்கை தான், நம்பர் ஆஃப் எலமெண்ட்ஸ். இதை எண்ணி போட்டாலே எண்ணின் மதிப்பு வந்து கிடச்சிரும். வாங்க டியும் டி ஸ்கொயரும் மட்டும் நம்ம கண்டுபிடிச்சிடலாம். டி டி ஸ்கொயர், டி அப்படின்னா உங்களுக்கே ஃபார்முலா என்னன்னு தெரியும், போன கணக்கில் பார்த்துருக்கோம். D equal to X minus A. இங்கே ஏ என்பது அசியூம்டு மீன், அதாவது ஊகச் சராசரி, நம்மளா எடுத்துக்கக்கூடிய ஒரு நம்பர். அந்த இதில் எந்த நம்பர்னாலும் நம்ம ஏன்னு சொல்லி எடுத்துக்கலாம்ப்பா. ஆனால் நடுவில் இருக்கக்கூடிய மிடில் நம்பராக எடுத்துக்கிட்டோம்னா நம்ம கணக்கு கொஞ்சம் செய்கிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். அதனால் நம்ம நடுவில் இங்கே வந்து 300 இருக்குது, 300 இருக்குது, இதை வந்து நம்ம ஏன்னு எடுத்துக்கலாம். அப்போது இங்கே D equal to X minus 300 அப்படின்னு ஆயிரும். எக்ஸ்னா என்னன்னு தெரியும்ல, இது எல்லாமே எக்ஸ் தான். இப்போ இங்கே ஃபஸ்ட் லைனுன்னு எடுத்துட்டிங்கன்னா 280 280 வந்து எக்ஸ்ன்னு எடுத்துக்கணும். செகண்ட் லைனுக்கும் 280 தான் எக்ஸு. அது மாதிரி நம்ம இதுதான் எக்ஸு, ஏக்கு பதிலாக 300ன்னு எடுத்துருக்கோம், அவ்வளோதான். டியின் மதிப்பு கண்டுபிடிச்சிடலாம். பாருங்கள், எக்ஸ் மைனஸ் 300, அதாவது 280 மைனஸ் 300, 280 மைனஸ் 300 இன்னும் என்ன வரும், மைனஸ் 20ன்ட்டு வரும். 280 மைனஸ் 300 அதுவும் மைனஸ் 20 தான். 290 மைனஸ் 300 இப்போ மைனஸ் 10ன்னு வரும். 290 மைனஸ் 300 அதுவும் மைனஸ் 10 தான். 300 மைனஸ் 300னா 0ன்னு வந்துடும். நெக்ஸ்ட் 310 மைனஸ் 300 அப்படின்னா 10ன்னு வந்துடும். மறுபடியும் 310 மைனஸ் 300 10. அதாவது இங்கே உள்ள நம்பரை வச்சு இந்த 300ஆல் 300ஆல் சப்ட்ராக்ட் பண்ணிருங்கப்பா. இப்போ 320 மைனஸ் 300னா 20, 320 மைனஸ் 300னா மறுபடியும் 20. இப்போ டி ஸ்கொயர் கண்டுபிடிக்கணும். இது எல்லாத்தையும் ஸ்கொயர் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு டி ஸ்கொயர் கிடச்சிரும். ஸ்கொயர்னா என்னப்பா அர்த்தம், இந்த நம்பரை இதே நம்பரோட மல்டிப்ளை பண்ணணும், பெருக்கணும் அப்படின்னு அர்த்தம். இப்போ பாருங்களேன், இன்டூ மைனஸ் 20 அப்படின்னு தானே பெருக்கணும். டி ஸ்கொயர்னா டியை ரெண்டு தடவை எழுதி பெருக்கணும். இப்போ மைனஸும் மைனஸும் மல்டிப்ளை பண்ணிங்கன்னா ப்ளஸ்ன்னு ஆயிரும்ப்பா. 2 2 are 4. நம்பரை மட்டும் முதல்ல பெருக்கிக்கோங்க. ஈ ரெண்டா 4, இந்த ரெண்டு ஜீரோவை அப்படியே போட்டுக்கோங்க. இது இப்படி தான் ஸ்கொயர் பண்ணணும். 20 20 எப்படி பெருக்கிறதுன்னு யோசிக்காதீங்க. ரெண்டையும் ரெண்டையும் மட்டும் பெருக்கிட்டு ஜீரோவை வந்து போட்டுருங்க, அவ்வளோதான். எப்பயுமே ஜீரோ வர்ற நம்பரை பெருக்கிறது ரொம்ப ஈஸிப்பா. நம்பரையும் நம்பரையும் மட்டும் மல்டிப்ளை பண்ணிருங்க, ஜீரோவை வந்து அப்படியே எடுத்து எழுதிருங்க. இது நமக்கு தேவையில்லை, உங்களுக்கு தெரியறதுக்காக எழுதுனேன். மறுபடியும் பாருங்கள், எப்பயுமே இந்த ஸ்கொயர் கண்டுபிடிக்கிறோம் அப்படின்னா ஃபுல்லாக ப்ளஸ் தான்ப்பா வரும், மைனஸ் வரவே வராது. ஏன்னா மைனஸ் ஆக இருந்தாலும் நம்ம ஸ்கொயர் பண்ணும்போது அது ப்ளஸ்ஸாக மாறிடும்.
அதனால் இங்கே எல்லா குறியுமே வந்து ப்ளஸ்ஸு தான்ப்பா. இப்போ -20 இதை ஸ்கொயர் பண்ணால் இங்கே ஏற்கனவே நம்ம செஞ்சுருந்தோம், ப்ளஸ் 400. இங்கே அதே மாதிரி 10 ஸ்கொயர் பண்ணீங்க அப்படின்னா 100ன்ட்டு வந்துடும். மறுபடியும் 10 ஸ்கொயர் பண்ண போகிறோம். நான் மைனஸை ஸ்கொயர் பண்ணால் ப்ளஸ் தான், அதை நம்ம குறியீடை நம்ம யோசிக்க கூட வேண்டியதில்லை. இங்கே 0 அப்படியே போட்டுற வேண்டியதான். இங்கே மறுபடியும் 10 ஸ்கொயர் பண்ணுங்கள், 100ன்னு வந்துடும். இங்கே 10 ஸ்கொயர் பண்ணால் 100, 20 ஸ்கொயர் பண்ணீங்க அப்படின்னா 400, இங்கே வந்து 400. நம்ம இந்த அட்டவணை மட்டும் போட்டுட்டு வந்துட்டோம்ப்பா. இப்போ டினா என்னன்னு கண்டுபிடிச்சிட்டோம், டி ஸ்கொயர்னா என்னன்னு கண்டுபிடிச்சிட்டோம். ஆனால் நமக்கு ஃபார்முலாவில் sigma D square, sigma D அதோட மதிப்பு தான் நம்ம கேட்டிருக்காங்க, அதான் நமக்கு தேவை. இப்போ சிக்மா அப்படின்னா ஒன்றும் இல்லை, சிக்மா அப்படின்னா சம்மேஷன், கூடுதல் அப்படின்னு அர்த்தம். அப்போ சிக்மா டி ஸ்கொயர் என்றால் டி ஸ்கொயரின் கூடுதல். டி ஸ்கொயர் எல்லாத்தையும் கூட்டினால் நமக்கு சிக்மா டி ஸ்கொயர் கிடைச்சிரும். டி அனைத்தையும் கூட்டினால் நமக்கு சிக்மா டி கிடைச்சிரும். இது எல்லாத்தையும் கூட்டுனீங்க அப்படின்னா சிக்மா டி கிடைச்சிரும். இப்போ சிக்மா டி அப்படின்னா இது எல்லாத்தையும் கூட்டிட வேண்டியதுதான். இப்போ பாருங்களேன், இதெல்லாம் ஒரே குறியீடா இருக்கா? இது எல்லாத்தையும் கூட்டுங்க. இது எல்லாம் ஒரே குறியீடா இருக்கு, சேம் சிம்பிளா இருக்கு. ஸோ இதை ஆட் பண்ணிருங்க. அப்புறமா இது ரெண்டுக்கும் பாருங்க, இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் சிம்பிளா இருக்கும். சப்ட்ராக்ட் பண்ணி பெரிய என்னோட சிம்பிள் வந்து போடுவோம். அப்படி இல்லைன்னா இப்படியே பாருங்களேன், -20 + 20 கேன்சல் ஆயிரும். இங்கே பாருங்க, -20 + 20 கேன்சல் ஆயிரும், -10 + 10 கேன்சல் ஆயிரும், -10 + 10 கேன்சல் ஆயிரும். இப்போ எல்லாம் கேன்சல் ஆகிட்டு நமக்கு 0 என்று கிடைக்கும். இப்போ சிக்மா டியோட மதிப்பு வந்து 0. அடுத்து சிக்மா டி ஸ்கொயருக்கு வேல்யூ வேணும். சிக்மா டி ஸ்கொயர் என்றால் இது எல்லாத்தையும் அப்படியே கூட்டிட வேண்டியதான். இது எல்லாத்தையும் கூட்டிட்டோம் அப்படின்னா நமக்கு 2000 என்று கிடைக்கும். 2000 அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு கிடைக்கும்ப்பா. இப்போ இந்த மதிப்புகளை இங்கே சப்ஸ்டியூட் பண்ணுங்க, உங்களுக்கு ஆன்சர் கிடைச்சிரும். சிக்மா டி ஸ்கொயர் என்றால் 2000, 2000 பை என். என் என்பது என்னப்பா? இங்கே நமக்கு எத்தனை நம்பர் கொடுத்துருக்காங்க? 9 எண்கள் இருக்கா? அப்போ n equal to 9, 9ன்னு சொல்லிட்டு எழுதிக்கோங்க. அப்படியே இந்த ஃபார்முலாவில் பிரதியிட்டலாம். மைனஸ் சிக்மா டியோட வேல்யூ 0 பை என்னோட வேல்யூ 9 the whole square. இப்போ 2000 by 9, 0 by any number, 0 by எந்த நம்பர்னாலும் மதிப்பு 0 தான். 0க்கு ஸ்கொயர் பண்ணிங்கனாலும் 0 தான் வரும். எனவே 0ன்னு போட்டுக்கலாம். இப்போ 2009 மட்டும் நீங்கள் வகுத்து எழுதணும், டிவைட் பண்ணி எழுதணும். இப்படியே நீங்கள் மைண்டே கால்குலேட் பண்ணி எழுதிக்கலாம், இல்லை சைடில் எழுதி செஞ்சுக்கோங்க. அப்போ 222.222 போய்கிட்டே இருக்கும். நமக்கு 2 டிஜிட்டு புள்ளிக்கு அப்புறமா வந்து 2 டிஜிட் இருந்தால் போதும், 2 இலக்கங்கள் இருந்தால் போதும். அதனால் இதோட நிப்பாட்டிக்கிறோம். அப்போ வேரியன்ஸ் விளக்க வர்க்க சராசரியின் மதிப்பு 222.22. நமக்கு திட்ட விலக்கமும் கேட்டிருக்காங்கல்ல. இப்போ நெக்ஸ்ட் லைனில் திட்ட விலக்கம். திட்ட விலக்கம் அப்படின்னா விளக்க வர்க்க சராசரிக்கு ரூட் போட்டிங்க அப்படின்னா அதான் திட்ட விலக்கம். அதாவது Standard deviationன்றது Standard deviation என்ன? சிக்மா தானே. அப்போ சிக்மா ஸ்கொயர்லேருந்து நம்ம சிக்மா கண்டுபிடிக்கணும். அப்போ விளக்க வர்க்க சராசரி வேரியன்ஸ்க்கு என்ன ஆன்சர் வருதோ அதை அப்படியே ரூட்குள்ளே எழுதிருங்க. அதான் வந்து திட்ட விலக்கம். இப்போ இதை ரூட்லேருந்து ரிமூவ் பண்ணிட்டோம்னா நமக்கு ஆன்சர் கிடச்சிரும். இப்போ இதை வந்து ரூட்லேருந்து எடுக்கிறதுக்கு இப்போ நமக்கு இங்கே புள்ளி இல்லைன்னு வைங்களேன், நம்ம டானா வகுத்தல் எல் டிவிஷன் மெத்தட் படி போட்டு இங்கே 2 into 2 into அது மாதிரி பிரித்து எழுதி ரெண்டு நம்பருக்கு ஒரு நம்பரை வெளியே எடுத்துருவோம். அப்படி எடுத்துட்டோம்னா ரூட் வந்து நமக்கு நீங்கிரும். ஆனால் இங்கே நம்ம புள்ளி வந்துருச்சு, அதாவது இது வந்து டெசிமலாக இருக்குது, தசமத்தில் இருக்குது. அப்போ நம்ம எட்டாம் வகுப்புல வந்து படிச்சிருப்போம்ப்பா, வகுத்தல் முறைப்படி வர்க்கமூலம் காண்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம படிச்சிருப்போம். Find the square root using division method அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எயித்தில் படிச்சிருப்போம். அந்த முறைப்படி நம்ம இப்போது இதற்கு வந்து ரூட் ஆஃப் வந்து கண்டுபிடிக்கலாம். ரஃப் ஒர்க்குன்னு போட்டுக்கிறேன். 222.22. நம்ம வந்து இங்கே புள்ளிக்கு அடுத்திருக்கிற நம்பர் அப்படியே விட்டுறலாம். இந்த முழு எண்களுக்கு வந்து கமா போட்டு நம்ம பிரிப்போம்ல பொதுவாக வகுக்கும் போது. வர்க்கமூலம் கண்டுபிடிக்க போகிறோம் அப்படின்னா இரண்டு இரண்டு இலக்கம் தள்ளி கமா போட்டுக்குவோம். பொதுவாக நம்ம 3 இலக்கம் தள்ளி கமா போடுவோம். இங்கே 2 இலக்கம் தள்ளி 2 டிஜிட்ஸ் தள்ளி கமா போட்டுக்கோங்க. இப்போ இந்த ரெண்டை மட்டும் பாருங்கள், எந்த இரு ஒரே எண்களை பெருக்கும் போது 2 வருதோ, எந்த ரெண்டு ஒரே நம்பரை மல்டிப்ளை பண்ணும்போது இந்த 2 அப்படின்னு கிடைக்குமோ அந்த மாதிரி பிரிக்கணும். இப்போ 1 into 1ன்னு பெருக்குனா மட்டும்தான் இந்த 2 2வோ அல்லது 2க்கு சின்ன நம்பரோ கிடைக்கும். இங்கே 2 into 2னாலே 4ன்னு போயிடும். நமக்கு இங்கே 2 தானே இருக்குது. அப்போ 1 1 1ன்னு தான் நம்ம எடுத்துக்கணும். பொதுவாக வகுத்தல்ல எதால் வகுக்கணும்னு கொடுத்துருப்பாங்கப்பா, டிவைசர் கொடுத்துருப்பாங்க. ஆனால் இங்கே வந்து நம்ம இங்கே டிவைசரும் நம்ம தான் கண்டுபிடிக்கணும், இங்கே வகுத்தியும் நம்ம தான் கண்டுபிடிக்கணும், மேலே ஈவு கோஷன்ட்டும் நம்ம தான் கண்டுபிடிக்கணும். மற்றபடி எல்லாம் நம்ம ஆர்டினரி வகுத்தல் செய்கிற மாதிரி தான். இப்போ 2லேருந்து 1 சப்ட்ராக்ட் பண்ணிடுங்க, 1ன்னு வரும். அடுத்து வந்து நம்ம பொதுவாக ஒரு இலக்கத்தை கீழே இறக்குவோம் வகுத்தல்ல. ஆனால் இங்கே ரெண்டு ரெண்டு இலக்கங்களாக கீழே இறக்கணும். அப்போது 122 அப்படின்னு ஆயிரும். இப்போ இந்த ஸ்டெப்புக்குன்னு தனியாக வகுத்தி டிவைசர் கண்டுபிடிக்கணும். அது என்னன்னா கோஷன்ட்டில் என்ன இருக்கோ அதை அப்படியே ரெண்டால் மல்டிப்ளை பண்ணிடுங்க. என்ன நம்பர் இருந்தாலும் ரெண்டால் தான் மல்டிப்ளை பண்ணணும். 1 2 is 2, ஒரு ரெண்டா ரெண்டுன்னு வந்துடும். இப்போ இது பக்கத்தில் ஏதாவது நம்பர் போட்டு பார்க்கணும். இப்போ நீங்கள் 1ன்னு போட்டிங்கன்னா கீழே 1ன்னு போட்டு பெருக்கி பார்க்கணும், இதுக்கு அரௌண்டாக வருதான்ட்டு. 2னா கீழே 2ன்னு போட்டு பெருக்கி பாருங்கள். அது மாதிரி பெருக்கி பார்க்கும்போது நமக்கு 122க்கு நியரராக வரணும். அது மாதிரி தான். இப்போ நம்ம வந்து இங்கே ஒரு 5ன்னு போட்டு பார்ப்போம். அப்போ இங்கே 2 5னா கீழே அதே 5ஆல் போட்டு மல்டிப்ளை பண்ணுங்கள், 125ன்னு வருது. ஆனால் இங்கே நமக்கு 122 தான் இருக்குது, 122 தான் இருக்குது. அப்போ என்னான்னு போடுங்கன்னா 4ன்னு போட்டு பாருங்கள். மேலே 4 கீழே 4ன்னு போட்டு மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னா, இப்போ கீழே 4ன்னு போட்டு மல்டிப்ளை பண்ணிங்கன்னா என்ன வரும்? கண்டிப்பாக இதை விட சின்ன நம்பர் தான் வரும். அப்போ இங்கே என்ன நம்பர் போடுறீங்களோ அதே மேலேயும் போட்டுக்கோங்க. மல்டிப்ளை பண்ணி மட்டும் இங்கே எழுதிருங்க.
96 அப்படின்னு சொல்லிட்டு வரும். மறுபடியும் சப்ட்ராக்ட் பண்ணிடுங்க, 26 அப்படின்னு கிடைக்கும். இங்கே பாயிண்ட் இருக்கிறனால, இங்கே புள்ளி இருக்கிறனால மேலே அந்த புள்ளி வச்சுட்டு இரண்டு இரண்டு இலக்கங்களாக கீழே கொண்டு வாங்க. தேர்ட் ஸ்டெப்புக்குன்னு தனியாக நம்ம டிவைசர் கண்டுபிடிக்கணும். அதுக்கு என்ன பண்ணால் இந்த கோஷன்ட்டை அப்படியே ரெண்டால் மல்டிப்ளை பண்ணிடுங்க, 2ஆல் மல்டிப்ளை பண்ணிடுங்க, ரெண்டால் பெருக்கிருங்க. இந்த 14 அப்படியே ரெண்டால் பெருக்கிட்டோம் அப்படின்னா 28 என்று கிடைக்கும். இப்போ இது பக்கத்தில் ஏதாச்சும் நம்பர் போட்டு பார்க்கணும். அந்த நம்பர் வந்து இதுக்கு அரவுண்டாக இதுக்கு கொஞ்சம் பக்கமாக வர மாதிரி பார்த்துக்கணும். இது பார்த்தீங்கன்னா 2622. அப்போ வந்து ஒரு 9 போட்டால் நமக்கு வந்து இங்கே கரெக்டாக வரும். நீங்கள் வந்து உங்களுக்கு கரெக்டாக இங்கே என்ன நம்பர் போடணும்னு தெரியலன்னா நீங்கள் ஒரு ஒரு நம்பராக போட்டு செக் பண்ணிக்கோங்க. ஒரு 5லேருந்து ஸ்டார்ட் பண்ணி செக் பண்ணுங்கள். அப்போ உங்களுக்கே புரியும். ஒரு கணக்கு செஞ்சிங்கன்னா உங்களுக்கே அது தெரியும். இப்போ வந்து நான் இங்கே 9 போட்டு செக் பண்ணுறேன். இங்கே பக்கத்தில் 9 போட்டால் கீழே 9 போட்டுக்கோங்க. மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னா இங்கே வந்து நமக்கு 2601ன்னு வரும்ப்பா, 2601ன்னு வரும்ப்பா. அந்த நம்பரை எழுதி கழிச்சிடலாம். இப்போ வந்து நமக்கு இங்கே 9ன்னு போடும்போது தான் 2601 வந்துச்சு. அப்போ 9 வந்து இங்கேயும் போடணும், இங்கேயும் போடணும். போட்டுட்டு இதை ரெண்டையும் கழிச்சிடுறோம். கழிச்சு எழுதிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து 21 21 அப்படின்னு கிடைக்கும். இப்போ நெக்ஸ்ட்டு டிஜிட்ஸ் வந்து கீழே இறக்கணும். நெக்ஸ்ட் இரண்டு இலக்கங்கள் கீழே இறக்கணும். இறக்குறதுக்கு இலக்கம் இல்லை அப்படின்னா புள்ளி வச்சுட்டு இங்கே நம்ம 0 சேர்த்துக்கலாம். இங்கே ஆல்ரெடி புள்ளி இருக்குது, பாயிண்ட் இருக்குது. அப்போ 0 மட்டும் சேர்த்துக்கணும். அந்த 0 வந்து நம்ம எப்படி சேர்த்துக்கணும் அப்படின்னா 2 ஜீரோக்கள் சேர்த்துக்கிடணும். ஆர்டினரி வகுத்தல்னா நம்ம ஒரு ஒரு 0 சேர்ப்போம். இங்கே வந்து நம்ம ஸ்கொயர் ரூட் கண்டுபிடிக்கிறதுக்கு 2 ஜீரோஸ் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ நமக்கு இந்த ஸ்டெப்புக்குரிய டிவைசர் வகுத்தியும் அதுக்குரிய கோஷன்ட்டும் தேவை, ஈவும் தேவை. இப்போ இந்த கோஷன்ட்டை 2ஆல் மல்டிப்ளை பண்ணிக்கோங்க, இன்டூ 2ஆல் மல்டிப்ளை பண்ணிக்கோங்க. புள்ளி இல்லைன்னு நினச்சிக்கோங்க. 149 2ஆல் மல்டிப்ளை பண்ணுங்க. இப்போ வந்து நமக்கு 298 அப்படின்னு கிடைக்கும். இப்போ இந்த 298 பக்கத்தில் 1 போட்டு கீழே 1ன்னு போடணும். அப்படி போட்டு மல்டிப்ளை பண்ணுங்க, அல்லது 2 போட்டு 2 போட்டு மல்டிப்ளை பண்ணுங்க. எந்த நம்பருக்கு வந்து இதுக்கு நியரராக நம்பர் வருதுன்னு பார்க்கணும். இப்போ நம்ம இங்கே 1ன்னு போட்டோம்னாலே என்ன ஆயிரும்னா 2981, 2981ன்னு வந்துடுது. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா 2100 தான் இருக்குது, 2100 தான் இருக்குது. அப்போ 1 போட்டால் கூட இங்கே நமக்கு இந்த நம்பர் வந்து வராது, அதை விட சின்ன நம்பராக இருக்குது. அடுத்த இரண்டு இலக்கங்களை கீழே இறக்கணும். இலக்கங்கள் இருந்தால், இல்லாதனால நம்ம 0 சேர்த்துக்கணும். 0 சேர்க்கறதுக்கு முன்னாடி இங்கேயும் 0 சேர்த்துட்டு இங்கேயும் 0 சேர்த்துட்டு தான் இங்கே நம்ம வேணும்னா 0 சேர்த்துக்கணும். பொதுவாக வந்து நமக்கு எக்ஸ்ட்ரா ஜீரோஸ் வேணும் அப்படின்னா நம்ம இங்கே கோஷன்ட்ல 0 சேர்த்துக்கிட்டு இங்கே 0 சேர்ப்போம். இங்கே அதே மாதிரி தான் பண்ணணும், 0 சேர்த்துட்டு. ஆனால் இங்கே நம்ம 2 ஜீரோஸ் வந்து சேர்த்துக்கிடணும். இப்போ இங்கே பாருங்கள், இது பக்கத்தில் எந்த நம்பர் போட்டால் இதுக்கு சூட்டபிளாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் 1 போட்டால் சூட்டபிளாக வருமா, 2 போட்டால் சூட்டபிளாக வருமா, அது மாதிரி செக் பண்ணி பாருங்கள். இங்கே வந்து ஒரு 7 போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு இது வந்து கரெக்டாக வந்துடும்.
மேலே 7 கீழே 7 போட்டு நம்ம மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னா நமக்கு இந்த ஆன்சர் கிடைக்குது. பார்த்தீங்கன்னா இதுக்கு நியரராக வந்துருச்சு. இப்போ என்ன நம்பர் போடும்போது இந்த ஆன்சர் வந்துச்சு அந்த நம்பர் இங்கே எழுதிக்கலாம். 7 போடும்போது தானே கரெக்டாக வந்துச்சு. இப்போ மேலேயும் 7 இங்கேயும் 7 போட்டுட்டு 2,08,649. இதை வந்து நம்ம சப்ட்ராக்ட் பண்ணக்கூட தேவையில்லைப்பா. நமக்கு இந்த கோஷன்ட்டு தான் தேவை, அது நமக்கு கிடச்சிருச்சு. அப்போ கீழே இருக்கிறத வந்து நம்ம சப்ட்ராக்ட் பண்ணி கூட எழுத வேண்டாம், ஆன்சர் மட்டும் எழுதிடலாம். 14.907. இப்போ வந்து நமக்கு எப்பயுமே புள்ளிக்கு அடுத்து 2 டிஜிட்ஸ் இருந்தால் போதும், 2 இலக்கங்கள் இருந்தால் போதும். ஆனால் இங்கே வந்து நமக்கு 3 இலக்கங்கள் இருக்குது. அப்போ என்ன பண்ணுங்கன்னா அப்படின்னா இந்த லாஸ்ட் டிஜிட்டை பார்க்கணும். இங்கே லாஸ்ட் டிஜிட் பாருங்கள், 5 அல்லது அபவ் 5 இருந்தது அப்படின்னா முன்னாடி 1 வந்து கூட்டிக்கணும்ப்பா. இங்கே வந்து 5 அல்லது அபவ் 5 இருந்தால் முன்னாடி 1 வந்து ஆட் பண்ணிக்கணும். பிலோ 5 இருந்தால் அப்படியே விட்டுறணும். 5க்கு குறைவான எண்களாக இருந்தால் இதை அப்படியே விட்டுறணும், 90ன்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுறணும். இங்கே வந்து 7 இருக்குது, இது வந்து அபவ் 5 தானே. இப்போ முன்னாடி 1 மட்டும் கூட்டிக்கோங்க, அதாவது 14.91 அப்படின்னு சொல்லி எழுதிக்கணும். எழுதிட்டோம். இது வந்து அப்ராக்சிமேட் ஆன்சர் தான், இது எக்ஸாக்ட் ஆன்சர் கிடையாது. அதனால் இங்கே வந்து அப்ராக்சிமேஷன் சிம்பிள் வந்து போட்டுக்கோங்க. அவ்வளோதான். நன்றி மாணவர்களே.